அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்ல நம்ம பார்க்க போற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா பாகிஸ்தான் இடையில சண்டை நிறுத்தம் ஏற்பட மூன்றாம் தரப்பு நாடுகள் மத்தியஸ்தம் செய்யலை அப்படின்னு மத்திய அரசு உறுதிபட கூறியிருக்கக்கூடிய நிலையில் இதற்கு முதன்பாடாக ட்ரம்ப் பேசி வந்துட்டுருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மோடிக்கு ஃபோன் போட்டிருக்கக்கூடிய ட்ரம்ப் அடுத்த சில மணி நேரங்களில் நடந்த விஷயங்கள் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இது தொடர்பாக மீண்டும் ட்ரம்ப் பரபரப்பு தகவல்களை வெளியிட்டு வந்துட்டுருக்காரு அப்படின்னு நான் சொல்லணும். இந்த விஷயத்துல என்ன நடந்திருக்கு, இதற்கு பின்னணியில என்னென்ன இருக்கிறது, இது குறித்த முழுமையான விளக்கத்தோடு மீண்டும் பரபரப்பான அரசியல் அப்டேட்டை தொடர்ந்து நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்தியா பாகிஸ்தான் இடையில சண்டை நிறுத்தம் ஏற்பட மூணாவது தரப்பு நாடுகள் மத்தியஸ்தம் செய்யல அப்படின்னு மத்திய அரசு உறுதிபட சொல்லியிருக்கக்கூடிய நிலையில இதற்கு முரண்பாடாக ட்ரம்ப் பேசி வந்துட்டு இருக்காரு. தன்னுடைய தலையீட்டின் காரணமா இந்தியா பாகிஸ்தான் இடையில சண்டை நிறுத்தம் ஏற்பட்டதா பேசி வரக்கூடிய ட்ரம்ப் தற்போது மோடியிடம் தொலைபேசியில பேசியதா புதிய தகவலை வெளியிட்டிருந்தாரு. பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல்களை அடுத்து இந்தியா பாகிஸ்தான் இடையே மோதல் ஏற்பட்டுச்சு. பாகிஸ்தான் மற்றும் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இருக்கக்கூடிய பயங்கரவாத முகாம்களை வான்வெளி தாக்குதல் நடத்தி தகர்த்தாங்க. இதனால கோபமடைந்த பாகிஸ்தான் இந்தியாவின் எல்லையோர மாநிலங்களில் ட்ரோன்களை ஏவி தாக்குதலை நடத்தியிருந்தது. இதனை இந்தியா தனது வான் பாதுகாப்பு அமைப்பு மூலம் வானிலேயே அழிச்சிருந்தாங்க. பாகிஸ்தானுக்கு பதிலடியாக அந்த நாட்டின் விமானப்படை தளங்கள் மீது இந்தியா ஏவுகணைகளை கொண்டு தாக்குச்சு. இந்தியா நடத்திய பதிலடியால தாக்குப்பிடிக்க முடியாத பாகிஸ்தான் சண்டை நிறுத்தத்திற்கு கெஞ்சினாங்க. இதையடுத்து 3 நாட்களாக நீடித்த இந்த மோதல் முடிவுக்கும் வந்தது. இந்தியா பாகிஸ்தான் இடையே சண்டை நிறுத்தத்தை நானே நிறுத்தின அப்படின்னு ட்ரம்ப் சொல்லி வந்தாரு. ஆனா இந்தியா இதனை திட்டவட்டமாக மறுத்து வந்துட்டு இருக்காங்க. இருந்த போதிலும் ட்ரம்ப் தொடர்ச்சியாக நானே சண்டை நிறுத்தம் செய்ய வைத்ததாக கூறி வந்துட்டிருந்தார். வர்த்தகத்தை காரணம் காட்டி நான் தான் நிறுத்தினேன் அப்படின்னு ட்ரம்ப் சொல்லி வருகிறார். இதுவரைக்கும் ட்ரம்ப் 30க்கும் மேற்பட்ட முறை கூறிவிட்டார். அதே போல இந்தியா பாகிஸ்தான் மோதல்ல 7 போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் ட்ரம்ப் சொல்லி வருகிறார். இந்தியா இதனை ஏற்க மறுத்தாலும் ட்ரம்ப் விடாப்பிடியாய் தொடர்ந்து பேசி வந்துட்டிருக்காரு. இந்த நிலையில இந்தியா பாகிஸ்தான் சண்டையின் போது இந்திய பிரதமர் மோடியுடன் பேசியதாக கூறி புதிய பரபரப்பை கிளப்பியிருக்கிறார் ட்ரம்ப். வெள்ளை மாளிகையில் நடந்த அமைச்சரவை கூட்டத்தில் இந்தியா பாகிஸ்தான் போர் குறித்து ட்ரம்ப் பேசியிருந்தார். அப்போது அவர் கூறியது என்ன அப்படின்னா, நான் மிகவும் சிறப்பான நபரான மோடியிடம் பேசினேன். பாகிஸ்தானுடன் என்ன பிரச்சனை போய்கொண்டிருக்கிறது அப்படின்னு கேட்டேன். இரு நாடுகளுக்கும் இடையிலான பகைமை மோசமாக இருக்கிறது, நீண்ட காலம் போகக்கூடியதாக இருந்தது. நான் தங்களுடன் வர்த்தகம் ஒப்பந்தம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். நீங்க அணு ஆயுத பொருளை முடிக்க போறீங்க, நாளைக்கு எனக்கு ஃபோன் செய்யுங்க. ஆனா உங்களிடம் நாங்க, அதாவது அமெரிக்கா, வர்த்தகம் செய்ய போவது இல்லை அல்லது அதிக அளவிலான வரியை விதிக்க போகிறோம். தங்களுடைய தலை சுற்றும் அளவுக்கு இது இருக்க போகிறது அப்படின்னு சொன்னேன். அடுத்த 5 மணி நேரத்துல சண்டை நிறுத்தம் ஏற்பட்டது. ஒருவேளை அது மீண்டும் தொடங்கலாம், ஆனா அப்படி தொடங்கினா நான் அதை நிறுத்துவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு ட்ரம்ப். அது மட்டும் இல்லாம இந்தியா பாகிஸ்தான் மோதலின் போது 7 போர் விமானங்கள் அப்படி இல்லைன்னா அதற்கும் மேலா சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கலாம் அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருந்தார். இருந்தாலும் இந்த போர் விமானங்கள் எந்த நாட்டிற்கு சொந்தமானது என்பது குறித்து அவர் எதுவுமே தெரிவிக்கல. இந்தியா மீது 50% வரியை ட்ரம்ப் விதித்தும் இருந்தார். ரஷ்யாவுடன் வர்த்தக உறவு வைத்துக் கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லி வந்த ட்ரம்ப் இந்தியா அதனை ஏற்க மறுத்ததால இந்த வரி விதிப்பை அமல் செய்திருக்காங்க. ட்ரம்ப் விதித்த வரி இன்று முதல் அமலுக்கு வந்திருக்கக்கூடிய நிலையில அவரது இந்த பேச்சு புதிய பரபரப்பை கிளப்பி வருகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம மற்றொரு புறம் பார்க்கும்போது அமெரிக்காவின் வரி மிரட்டலுக்கு பிரதமர் மோடி அழுத்தமாக பதிலடியும் கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாங்க. குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் நடந்த நிகழ்ச்சியில பேசிய பிரதமர் மோடி, எங்கிருந்து எவ்வளவு அழுத்தம் வருகிறது என்பது ஒரு விஷயமே இல்லை, நமக்கு குடிமக்களின் நலன்களுக்கு முன்னுரிமை அளிக்கணும். காந்தியின் மண்ணில் இருந்து நான் ஒரு உறுதியை மீண்டும் மீண்டும் அளிக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் தங்களின் நலனே முக்கியமானது அப்படின்னு பேசினார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவின் இறக்குமதி பொருட்களுக்கு 50% வரியை விதித்திருக்காரு. இந்தியாவை வரி ராஜா என்றும் நல்ல நட்பு நாடாக இருந்தாலும் வர்த்தகம் செய்வதில் இந்தியா கடுமையான கெடுபிடி காட்டுவதாக விமர்சித்து வந்த ட்ரம்ப் இந்திய இறக்குமதி பொருட்களுக்கு 25% வரியை விதித்திருக்காரு. அதே போல ரஷ்யாவிடம் மலிவு விலையில எண்ணெய் கொள்முதலை இந்தியா செய்யக்கூடாது அப்படின்னு கூறி வந்த ட்ரம்ப் இந்திய வர்த்தகம் செய்வதை தொடர்ந்தா கூடுதலாக 25% வரி விதிக்கப்படும் அப்படின்னு எச்சரித்திருந்தார். இதையடுத்து தான் கூறியபடியே இந்திய இறக்குமதி பொருட்களுக்கு 25% வரியை ட்ரம்ப் விதித்திருந்தார். ட்ரம்பின் இந்த வரி விதிப்பு வரும் 27ஆம் தேதி முதல் அமலுக்கு வர இருக்கு. இந்த நிலையில தான் அமெரிக்காவின் வரி மிரட்டலுக்கு அழுத்தமாக பிரதமர் மோடி பதிலடி கொடுத்திருந்தார். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில பிரதமர் மோடி என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, எங்கிருந்து எவ்வளவு அழுத்தம் வருகிறது அப்படிங்கிறது ஒரு விஷயம் கிடையாது. அதை தாங்கும் வலிமையை அதிகரித்து கொண்டே இருப்போம். உலகளவில் பொருளாதார சுயநலமிக்க கொள்கைகளை இன்று நாம பார்க்கிறோம். இது போன்ற நடவடிக்கைகளுக்கு எதிராக இந்தியா உறுதியாக நிற்கும். நம்மளுடைய குடிமக்களின் நலனுக்காக முன்னுரிமையும் அளிக்கும். காந்தியின் மண்ணில் இருந்து நான் ஒரு உறுதிமொழியை மீண்டும் மீண்டும் அளிக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய நலனே எனக்கு முக்கியமானது. சிறு குறு தொழில் செய்வோர், விவசாயிகள், கால்நடைகளை வளர்க்குறவங்க பாதிக்கப்படக்கூடிய விஷயத்தை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். நம்மளுடைய விவசாயிகள், மீனவர்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய வகையில் சுதேசி, அதாவது மேக் இன் இந்தியா தயாரிப்புகளை நோக்கி மாற வேண்டும். விவசாயிகள், மீனவர்கள், கால்நடை வளர்ப்பவர்களுக்கு தீங்கு ஏற்படாம தடுக்கிறதுல சுவர் போல இருப்ப. விவசாயிகள் நலன்ல சமரசம் செய்யும் எந்த ஒரு விஷயத்தையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் 50% வரி விதிப்பு காரணமா இரு நாடுகளுக்கும் இடையில நடைபெற இருந்த வர்த்தக பேச்சு ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. இந்த பேச்சுவார்த்தை செப்டம்பர், அக்டோபர் மாதங்கள்ல நடைபெறுவதாக இருந்தது. ரஷ்யாவிடம் இருந்த கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்யும் விவகாரத்துல இந்தியாவுக்கு அமெரிக்கா தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. உக்ரைன் மீதான தாக்குதலை ரஷ்யா தொடர்ந்து நடத்தி வரும் நிலையில அந்த நாட்டிற்கு பொருளாதார ரீதியில் வலுகொடுக்கும் விதமாக இந்தியாவின் வர்த்தகம் அமைந்திருப்பதாக ட்ரம்பின் நிர்வாகம் குற்றம் சாட்டி வருது. ஆனாலும் அமெரிக்காவின் வரி மிரட்டலுக்கு பயப்படாம இந்தியா தொடர்ந்து ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கி வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதும் ஒரு கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்தியா பாகிஸ்தான் இடையிலான சண்டை என்னுடைய முயற்சியாலே முடிவுக்கு வந்தது அப்படின்னு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் தெரிவித்திருப்பதும் ஒருபுறம் பரபரப்பையும் கிளப்பி வந்துட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் பார்த்தோம் அப்படின்னா இந்திய பொருட்களுக்கு கூடுதலாக 25% வரி விதித்ததற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க அமெரிக்கா அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பொருளினுடைய கூடுதலான 25% வரி விதிக்கப்படுவது அப்படிங்கிறது ரஷ்யாவிடம் இருந்து இந்தியா கச்சா எண்ணெயை வாங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அமெரிக்கா இந்த வரியை விதித்திருக்காங்க. இந்த வரி விதிப்பு அப்படிங்கிறது 50% வரியாக மேலும் அதிகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். மேலும் இந்த வரி விதிப்பின் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா மோடியும் ஒரு தக்க பதிலடியை கொடுத்திருப்பதும் மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாகி வந்துட்டு இருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவினுடைய இந்த செயல் அப்படிங்கிறது பெரும் அளவில் மக்கள் மத்தியில் ஒரு பரபரப்பையும் எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு சொன்னாலும், இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா இந்திய இறக்குமதி பொருட்கள் மீது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் 50% வரியை விதித்திருக்கும் போது இந்தியாவுக்கு எதிராக வரி யுத்தத்தை ட்ரம்ப் நடத்தியிருக்க நிலையில பிரதமர் மோடியுடன் சமீபத்திய வாரங்களில் 4 முறை பேசுவதற்கு ட்ரம்ப் முயற்சி மேற்கொண்டதாகவும், ஆனால் இதனை மோடி நிராகரித்து விட்டதாகவும் ஜெர்மனியை சேர்ந்த நாளிதழ் ஒன்று பரபரப்பு தகவலையும் வெளியிட்டிருந்தாங்க. ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குறதுனால இந்தியா மீதான வரி விகிதத்தை மேலும் உயர்த்தப் போவதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்தார். அதற்கு இந்தியா பகிரங்கமா பதிலடி கொடுத்தது. ரஷ்யாவிடம் இருந்து யுரேனியம், பல்லேடியம், உரங்கள், ரசாயனங்கள் ஆகியவற்றை அமெரிக்கா இறக்குமதி செய்து வருவதாக இந்தியா அம்பலப்படுத்தியிருந்தாங்க. எந்த ஒரு நாடுகளையும் போலவே அதன் தேசிய நலன்களையும் பொருளாதாரத்தையும் பாதுகாக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கும் அப்படின்னு இந்தியா உறுதிபடவே சொல்லியிருந்ததும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இதற்கு முன்பாக இரு தலைவர்களும் கடந்த ஜூன் 17ஆம் தேதி தொலைபேசி வாயிலாக பேசியிருப்பதும், அப்போது 35 நிமிடங்கள் இருவரும் ஆலோசித்ததாக வெளியுறவுத்துறை தெரிவித்திருந்தாங்க. இந்த பேச்சுவார்த்தையின் போது ஏப்ரல் மாதம் பல்காம்ல பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தியதில் 22 பேர் கொல்லப்பட்டதற்கு ட்ரம்ப் இரங்கல் தெரிவித்ததாகவும் வெளியுறவுத்துறை கூறியிருந்தது. அதன் பிறகு இரு தலைவர்களும் தொலைபேசி வாயிலாக உரையாடவில்லை அப்படின்ற செய்தியும் தற்போது வெளியாகியிருக்கிறது.